பொதுமக்கள் தாகம் தணிக்க தண்ணீர் பந்தலை நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் திறந்து வைத்தனர். வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள நிலையில் CHENNAI வடக்கு மாவட்டம் RK நகர் கிழக்கு பகுதி இளைஞர் அணி சார்பில் 8 இடங்களில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தனர். இந்த ஏற்பாட்டினை புதிதாக நியமிக்கப்பட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் செய்திருந்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசாமி, மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான RT Sekar, RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் JJ Ebenezer கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை துவக்கி வைத்தனர். இதில் பகுதி செயலாளர்கள் லட்சுமணன், ஜெப தாஸ்பாண்டியன், இளைஞர் அணி அமைப்பாளர் இளவரசன் ஆகியோர் உடனிருந்தனர். தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பொது மக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, குளிர்பானங்கள், இளநீர், நுங்கு, வெள்ளரிக்காய் உள்ளிட்டவைகளை வழங்கினர். இதில் மாநகர பேருந்து, ஆட்டோ, இருசக்கர வாகனம் பயணம் செய்பவர்களுக்கு உள்ளிட்டவைகளை வழங்கினர்.